ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஸ்க்கு, நம்ம tea flask water பாட்டில்லாம் வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணலாம். அந்த டீ ஃப்ளாஸ்கில் வந்துட்டு டீ படிஞ்ச கரையெல்லாம் இருக்கும்ல, அது வாட்டர் பாட்டிலெல்லாம் உள்ளே வந்து அப்படியே ஓரத்துலையெல்லாம் அழுக்கு படிஞ்சுக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா டீ ஃப்ளாஸ்க்லையெல்லாம் வந்துட்டு உள்ளே அப்படியே கரை, நம்ம வந்து இந்த மாதிரி தோட்டம் எங்கேயா டூர் போகிறப்ப அந்த மாதிரியெல்லாம் டீ வச்சுட்டு போயிட்டு நம்ம அப்போவே வாஷ் பண்ணாமல் விட்டுட்டோன்னா இந்த மாதிரி சுற்றி நல்லா கரை பிடிச்சிக்குங்க. அப்புறம் நம்ம சும்மா ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணும்போது அதெல்லாம் போகாது. அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்க காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாஸ்கில் வந்துட்டு ஒரு அரை பாட்டில் மட்டும் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரை பாட்டில் கொஞ்சம் மேலே முக்கால் பாட்டில் கூட ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் லெமன் வந்துட்டு கட் பண்ணி நல்லா சாறு புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு லெமன் ஃபுல்லாகவே சாறு புழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமன் தொல்லியும் உள்ளேயே போட்டுருங்க. இந்த லெமன் தான் வந்துட்டு அந்த டீ கரை எல்லாத்தையும் அப்படியே அரித்து கொண்டுட்டு வரும். ஃபுல்லாக 2 லெமனையும் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு உள்ளேயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா, இப்போ நம்ம மாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, மாவு புளிக்க வைக்கிறதுக்கு, அது அந்த பேக்கிங் சோடா வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டதையுமே இங்கே பாருங்கள் எப்படி பொங்கி வருது. இந்த பொங்கி வர்றதுக்காக தான் அரை பாட்டில் அல்லது முக்கால் பாட்டில் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்கன்னா, ஃபுல்லாக ஊற்றுனீங்கன்னா அப்புறம் ரொம்ப பொங்கிரும். நீங்கள் ஹாட் வாட்டர் ஊற்றும் போது ஒரு அரை முக்கால் பாட்டில் மட்டும் ஊற்றிட்டு பேக்கிங் சோடா வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. க்ளோஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நீங்கள் மூடி போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம நீக்கும் போது பொங்கி வந்துச்சுன்னா கையிலெல்லாம் பட்டுரும். அதனால் சும்மா இந்த மூடி வச்சு மேலாப்பில் மட்டும் மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த லெமனு சோடாப்பு போட்டதை ஓட அப்படியே ஃப்ளாஸ்க்கை வந்துட்டு 20 நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே மூடி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்மக்கிட்ட பாட்டில் கழுவுற ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நம்ம பிக் ஷாப்பர் கட்டப்பையில் இருக்கிற அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு நம்மக்கிட்ட யூஸ் ஆகாத ப்ரஷ்ஷு, டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நல்லா உள்ளே விட்டு க்ளீன் பண்ணும்போது அந்த ப்ரஷ் தான் வந்துட்டு இந்த உள்ளே இருக்கிற கரையை ஃபுல்லாக எடுத்துரும். அந்த லெமனுக்கும் பேக்கிங் சோடாவுக்குமே நல்லா ஊறி வந்திருக்கும். இது இந்த நம்ம ப்ரஷ்ஷு water bottle கழுவுற ப்ரஷ் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி இந்த ஸ்டிக்கு ப்ரஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணி ஒரு சும்மா ஒரு 2-3 நிமிஷம் தேய்ச்சிட்டு ஊற்றுனீங்கனாவே நல்லா வித்தியாசம் தெரியும். அந்த அடியில் வந்துட்டு அந்த கரை ஃபுல்லாக தண்ணியில் எப்படி படிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு வந்துருச்சு. நீங்கள் இதெல்லாம் போட்டு ஒரு 20 நிமிஷம் வச்சுட்டிங்கனாவே அதுவே நல்லா ஊறி இந்த மாதிரி க்ளீனாக வந்துடும். இனிமேல் ஃப்ளாஸ்கில் வந்து கரை பிடிச்சிரும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாஸ்கில் வந்து ரொம்ப ஸ்மெல்லு வரும். அந்த டீ காஃபி கரையெல்லாம் இருக்கிறனால கப்புன்னு மூடி இருக்கிறனால ஸ்மெல்லு வரும். அதுக்கு நம்ம வந்து சுகர் நம்ம யூஸ் பண்ணுற அஸ்கா சர்க்கரை வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு சுடுதண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி குலுக்கி எடுத்திங்கனாவே அந்த ஸ்மெல்லெல்லாம் வரவே வராது. ஃபஸ்ட்டு லெமனு பேக்கிங் சோடாலாம் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடி சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டு குலுக்கி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடுங்க, எந்த ஸ்மெல்லும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாஸ்கில் வந்துட்டு வெளியில் வந்து வட்டு வட்டாக வட்டு வட்டாக அந்த ஸ்டெயின்லெஸ்ஸில் வந்து ஒரு மாதிரி பார்க்குறக்கே கொஞ்சம் பழைய ஃப்ளாஸ்க்கான மாதிரி இருக்கும். அதுக்கு வந்துட்டு நம்ம இந்த கோல்கேட் பவுடர் எடுத்துக்கலாங்க. கோல்கேட் டூத் பவுடர் எடுத்துட்டு இந்த மாதிரி வர ஸ்க்ரப்பு, தண்ணியில் நனைக்க வேண்டாம், வர ஸ்க்ரப்பில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாவே அந்த வட்டு வட்டாக இருக்கிறதெல்லாம் சூப்பராக போயிருங்க. இங்கே பாருங்கள், சும்மாவே இந்த மாதிரி கையில் தொடும்போது பளிச்சுன்னு நல்லா ஷைனிங்காக வந்துடும். அந்த கோல்கேட் பவுடரை போட்டு நல்லா வெளியில் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துருங்க. எடுக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி பார்த்திங்கன்னா அந்த வட்டு வட்டாக இருக்கிற கரை வந்து வரவே வராது. நல்லாவே உங்களுக்கு சூப்பராக க்ளீனாகி வந்துடும். பார்க்குறக்கே புது ஃப்ளாஸ்க் மாதிரி இருக்கும். நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை கிளாத் வச்சு டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கனாவே ஃப்ளாஸ்க் வந்து சூப்பராக இருங்க. இந்த ட்ரிக்கை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் பாட்டிலுக்கெல்லாம் வந்துட்டு குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போயிட்டு வந்ததையும் சுடுதண்ணி வச்சு ஊற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த கோல்கேட் பவுடர் போட்டிங்கனாவே போட்டு நல்லா தண்ணி குளுந்தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி எடுத்துட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற கரை ஃபுல்லாகவும் வந்துடும். ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இருக்காது. கோல்கேட் பவுடர் யூஸ் பண்ணுறமே அது ஸ்மெல் வரும் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். சுத்தமாக எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. கோல்கேட் பவுடர் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம இந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு அந்த பிக் ஷாப்பர் ஸ்டிக்கில் டூத் ப்ரஷ்ஷை வச்சோம் இல்லைங்களா, அந்த ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணி நல்லா ஒரு தேப்பு உள்ளே தேய்ச்சிருங்க. தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்திங்கனாவே சுத்தமாக போயிடும். இப்போ விம் ஜெல்லையில் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து நுரை வந்துகிட்டே இருக்கும். விம் ஜெல்லில் நுரை வந்துகிட்டே இருக்கும். நம்ம தண்ணி குடிக்கிற கஷ்டமாக இருக்கும். இதே கோல்கேட் பவுடர் யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாகவே அது வந்துட்டு எந்த ஸ்மெல்லும் வராது, அழுக்கும் போயிடும். அதுக்கப்புறம் வெளியிலையும் அவுட் சைட்லேயும் வந்துட்டு நம்ம water bottle வந்து இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்லாம் ஒரு மாதிரி திட்டு திட்டாக அழுக்குக்கு கோல்கேட் பவுடர் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா பளிச்சுன்னு சூப்பராக புது பாட்டில் மாதிரி இருக்கும். குழந்தைய ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகிறக்கு நீங்கள் டெய்லியும் கொண்டுட்டு போகிறக்கு டக்குன்னு கோல்கேட் பவுடர் போட்டு இந்த மாதிரி வாஷ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோல்கேட் பவுடர் எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்திங்கன்னா, நம்ம இந்த பைப்பெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக தான் இருக்குல்ல, அதுக்கு இந்த மாதிரி கோல்கேட் பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அப்படியே வர பவுடரை போட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பைப்பில் வந்து வட்டு வட்டாக அப்படியே உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் இந்த கோல்கேட் பவுடர் நீங்கள் போட்டு தேய்க்கும் போது சூப்பராக போயிருங்க. இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது அந்த உப்பு கரை படிஞ்சது அப்படியே பைப்பை பார்த்தாலே பழசு மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அப்படியே சூப்பராக பளிச்சுன்னு போயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே புதுசு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி wash basin pipe, bathroom pipe, எந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப்பாக இருந்தாலும் நீங்கள் கோல்கேட் பவுடர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலு ஃப்ளாஸ்கெல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே திருப்தியாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீலாட். ஜிலாட் அப்படின்னா வைராக்கியம். வைராக்கியமாக இருக்கிறவங்களுக்கு பேர் ஜிலாட். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.